பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவனின் வாக்குப்படி தளபதி ஆர்ப்பாட்டம் வேண்டுகிறோம், மது விலக்கை வேண்டுகிறோம். வேண்டு தமிழகமே தள்ளாடு, தள்ளாதே தள்ளாதே, மக்களை குலுக்கி தள்ளாதே, சாராய அரசே சாராய அரசே, பாருங்கள் பாருங்கள், மக்கள் நலனை பாருங்கள், சாராய அரசா திமுக, சாராய அரசே திமுக, வீதிக்கு வீதி டாஸ்மாக், திமுகவின் திராவிட மாடல் இதுதான் இதுதானே. அறுத்தாச்சு அறுத்தாச்சு, திமுகவை வெறுத்தாச்சு, திராவிட மாடல திமுக, டாஸ்மாக்கின் வருமானம் தமிழகத்துக்கு அவமானம், இளைய தலைமுறை எல்லாம் குடிக்குது, இளைஞர் சிந்தனை எல்லாம் கெடுக்குது. சாராய அரசா சாராய அரசா, சாராயத்தால் வருமானம் மக்கள் நலப்பணிகள் தான். ஆனா தற்போது நடக்கும் அரசியல் சூழ்நிலைகள் மக்களை பாதிக்கும் வண்ணமே இருந்து வந்துள்ளது. கிட்டத்தட்ட இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க தான் அரசாங்க மதுக்கடைகள் மட்டும் இல்லாம தனியார் மதுக்கடைகளையும் திறந்து வச்சு பகல்லே எல்லாத்தையும் குடிகாராக்கிட்டு இருக்கிறாங்க. தனிநபர் வருமானம் இன்னும் ஆயிரம் ரூபாய் எட்டாத சூழல்ல அவங்க குடிக்கிறது மட்டும் ஆயிரம் ரூபாய் வாங்கிடுறாங்க. ஏன்னா இங்க இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இல்லாத மக்கள் கூலித்தனம்ங்கிறதுலதான் இந்த அரசு வந்து ஆர்வம் காட்டிட்டே இருக்கு. ஒவ்வொரு அரசும் ஒவ்வொரு நாடுகளும் தங்களோட நாட்டோட வளர்ச்சியையும் தங்களோட தொழில்துறை வளர்ச்சியையும் தான் இலக்கா வச்சு அந்த இலக்குல வெற்றி பெறணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆளும் மனசை தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் டைம்ல இந்த கடைகளை மூடாவிட்டால் இன்னைக்கு இங்க இருக்க இருநூறு பேர்ல ரெண்டாயிரம் பேர் இதே பகுதியில முற்றுகையிட்டு அந்த கடைகளை தமிழக வெற்றி கழகம் கையால் மூடப்படுங்கிறதையும் இந்த முறைப்படி காவல்துறையிடம் அனுமதி பெற்று அனுமதிக்காக காத்திருந்து இந்த போராட்டம் நடத்துறோம். அதுக்காக நாங்க எந்த எல்லைக்கும் போக மாட்டோம்னு நினைச்சிடாதீங்க. இங்க கடை இருக்கிறது இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு தள்ளி. ஆனா எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது இந்த இடம். ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு. நிச்சயமா இதுக்கு பார்த்தா தெரியும், சமூக வலைதளங்கள்ல பார்த்தா தெரியும், எல்லாருமே அந்த அந்த சாராயத்தை குடிச்சிட்டு அந்த அதை போட்டோவை எடுத்து போட்டு அதை ஒரு தற்பெருமையா காட்டிட்டு இருக்கிறாங்க.